ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீ மாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதம் பகுதி அறுபது சற்றே முக்கியமான பதிவு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பதிவில் தான் தேவி பூஜையுடைய சிறப்புகளை சொல்கிறார். அம்பாளுக்கு எப்படி பூஜை செய்ய வேண்டும், அந்த பூஜையிலே பயன்படுத்தக்கூடிய அபிஷேக பொருட்கள் என்ன, எந்த எந்த அபிஷேகம் பண்ணினா என்னென்ன பலன் கிடைக்கும், எந்தெந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படின்னு பல முக்கியமான விஷயங்களை சொல்லுகிறார். அதனால் அவசியம் அனைவரும் கேட்டு அதன்படி அம்பாளுக்கு பூஜை செய்து எல்லாம் வல்ல தேவியுடைய திருவருளுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். நாராயணரை நாரத முனிவர் நோக்கி சொல்கிறார், மகாத்மாவே, மனிதர்கள் எந்த தேவியை நாடி கிருத கிருத்தியர்களாகிறார்களோ அந்த மகாதேவியுடைய பூஜை சிறப்புகளை கேட்க விரும்புகிறேன். அது எனக்கு மிகுந்த ஆவலாக இருக்கிறது சுவாமி அப்படின்னு கேட்கிறார். உடனே நாராயணர் சொல்கிறார், நாரத முனிவரே, ஆபத்துக்கள் அனைத்தையும் அகற்றி புத்தியையும் முக்தியையும் கொடுக்கும் தேவி பூஜை முறைகளை நீ விரும்பியவாறே கூறுகிறேன், கேளும். முதலிலே ஆசமனம் செய்து மௌனம் பூண்டு சங்கல்பம், பூதசுத்தி, மாத்ருகாநியாசம், ஷடங்க நியாசம் முதலானவற்றை செய்துவிட்டு பிறகு சங்கஸ்தாபனமும் சாதாரண அர்க்கியமும் செய்து அந்த அர்க்கியத்தை கொண்டு அஸ்திர மந்திரத்தினாலே பூஜை பொருட்களை புரோக்ஷித்து, அதாவது நீர் தெளித்து, குருவிடம் அனுமதி பெற்று பீட பூஜை அமைத்து தேவியை தியானிக்க வேண்டும். அதன் பிறகு ஆசனாதி உபசாரங்களோடு பக்தி விருப்போடும் பஞ்சாமிர்தத்தையும் ரசவர்க்கங்களையும் கரும்பு ரசமுடைய நூறு கலசங்களையும் மாம்பழ ரசம் முதலியவற்றையும் வேத பாராயணத்தோடு அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த கரும்புச்சாறு அபிஷேகத்தினாலே மறுபிறப்பு என்ற பந்தம் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறார். மாம்பழ ரசத்தினால் ஜெகதம்பிகைக்கும் சரஸ்வதி தேவி லக்ஷ்மி தேவிக்கும் அபிஷேகம் செய்பவன் நித்தியத்துவம் அடைகிறான். திராட்ச ரசத்தினாலே மகேஸ்வரி அபிஷேகம் செய்தால் அந்த ரசத்தின் அணுக்கள் எவ்வளவோ அவ்வளவு காலம் தேவியின் உலகத்திலே தன் குடும்பத்தோடு வாழ்வான். கற்பூரம், அகில், குங்குமப்பூ, கஸ்தூரி முதலானவற்றோடு சந்தனத்தை தேவிக்கு அபிஷேகம் செய்தால் நூறு பிறவிகளில் செய்த பாவங்கள் யாவும் சாம்பலாகிவிடும். பால் குடங்களினாலே பாலபிஷேகம் செய்தால் கற்ப காலத்திற்கு பாற்கடலிலே வசிப்பான். தயிர், தேன், நெய், சர்க்கரை ஆகியவற்றால் தேவிக்கு அபிஷேகம் செய்தால் அந்த அந்த கடல்களை ஆளும் செல்வாக்கு உண்டாகும். அவற்றை ஆயிரம் கலசங்களாக பக்தி ஆர்வத்தோடு அபிஷேகம் செய்தால் இம்மை மருமகளில் சுகத்தை அனுபவிப்பான். இவ்வாறு அபிஷேகம் செய்யும் போது வேதபாராயணம் செய்ய வேண்டும். இரண்டு பட்டு ஆடைகளை சமர்ப்பிப்பவன் வாயுலோகத்திலே வசிப்பான். இரத்தின ஆபரணங்களை சமர்ப்பிப்பவன் குபேரனாவான். தேவியின் திருமேனியிலே காஷ்மீர சந்தனத்தையும் நெற்றியிலே கஸ்தூரி திலகத்தையும் பாதத்திலே சீமந்த சிந்தூரத்தையும் சமர்ப்பிப்பவன் தேவர்களுக்கெல்லாம் தலைமை பூண்டு தேவேந்திரனுக்கு சமமாக அவனது அருண அரியணையிலே அமருகிறான். தேவியின் பூஜைக்குரிய பலவிதமான மலர்களையும் தனக்கு கிடைத்த வரையிலே சொரிந்து பூஜிப்பவன் கைலாய வாசம் புரிவான். மூன்று தளங்களோடு அமைந்த வில்வதளத்தை செஞ்சந்தனத்திலே தோய்த்து நமோ நமோ என்ற மாயாபீஜ மந்திரத்தை நான்காவது வேற்றுமையோடு உச்சரித்து மிகவும் பக்தி ஸ்ரதையோடு தேவியின் திருவடி தாமரைகளிலே சமர்ப்பிப்பவன் மனு ஆவான். வில்வ இலைகளால் தேவியை மிகவும் ஆர்வத்தோடு பூஜை செய்பவன் இம்மையிலும் மறுமையிலும் துக்கப்படவே மாட்டான். ஜெகன்மாதாவுக்கு தூய்மையான வில்வம் கோடி சமர்ப்பிப்பவன் பிரம்மாண்டத்துக்கு அதிபதி போல ஆவான். புது குறுக்கத்தி மலர்களை அஷ்டகந்தத்திலே தோய்த்து கோடிக்கணக்கில் அர்ச்சிப்பவன் பிரம்மலயம் அடைகிறான். ஜாதி மல்லிகையாலே அஷ்டகந்தம் கலந்து கோடிக்கணக்கில் அர்ச்சித்து பூஜிப்பவன் நான்முகனாவான். இதுபோல பத்து கோடி சமர்ப்பிப்பவன் மிகவும் அரிதான விஷ்ணுத்துவத்தை அடைவான். மகாவிஷ்ணுவும் முன்பு இவ்வாறு அர்ச்சித்தே விஷ்ணுத்துவம் பெற்றவரே ஆவார். ஜபா குசுமம், பந்தூகம், மாகணம் முதலான மலர்களால் அர்ச்சித்தாலும் மேற்கூறிய புண்ணிய பலன்கள் சித்திக்கும். அந்தந்த பருவ காலங்களிலே உற்பத்தியாகும் மலர்களால் தேவியை நியமமாய் ஆண்டுதோறும் சஹசிரநாமங்களாலே பக்தியோடு அர்ச்சித்து பூஜிப்பவன் மகா பாதக உபபாதங்களிலிருந்து நீக்கம் பெற்று உடல் முடிவிலே தேவியுடைய திருவடி தாமரைகளை சார்ந்து தேவதைகளோடு வாசம் புரிகிறான். இதில் ஐயமே இல்லை. காரகில் கற்பூரம், சந்தனம், சில்கம், நெய், குங்கிலியம் முதலானவற்றை கலந்து தேவிக்கு ஒருவன் தூபம் கொடுத்தால் அவனுக்கு தேவியானவள் திருக்காட்சி அளித்து மூ உலக ஆட்சியுமே கொடுத்துருவா அப்படின்னு சொல்கிறார். கற்பூரம் கலந்த தீபம் நூறோ ஆயிரமோ காட்டி தேவி பூஜை செய்பவன் எப்போதும் சூரியலோகத்திலே வாசம் புரிவான். இதில் சந்தேகப்பட்டு விசாரிப்பதற்கு கூட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறார். லேஹ்ய சோஷ்யம் முதலானவற்றை அறுசுவைகளோடு தேவியின் முன்னால் மலை போல நிவேதனம் செய்து மேன்மையும் மென்மையும் சுவையும் உள்ள பல வகை கனிகளையும் தங்கப்பாத்திரத்திலே வைத்து நாள்தோறும் நிவேதனம் செய்து தேவி பூஜை செய்தால் மகாதேவி மிகவும் திருப்தி அடைவாள். அனைத்துமே அந்த தேவி மயமாக இருப்பதினாலே மூன்று உலகமும் திருப்தி அடையும். கற்பூரம் கலந்து குளிர்ச்சியாகவும் மேன்மையாகவும் சுபகரமாகவும் விளங்கும் கங்கை நீரை கலசத்திலே வைத்து தேவியுடைய தாக சாந்திக்காக நிவேதனம் செய்து கற்பூரம், ஏலம், லவங்கம் முதலானவற்றோடு முக வாசனையை ஏற்படுத்தும் தாம்பூலத்தை தேவிற்கு சமர்ப்பித்தால் அவள் திருப்தி அடைந்து அருள் புரிகிறாள். பிறகு மிருதங்கம், வீணை, முரசு, டக்கா, தந்துபி, மோகமூட்டும் ககனம் முதலான பல வாத்திய முழக்கங்களோடு வேதபாராயணம், புராணம், தோத்திரம் முதலானவற்றோடு குடை, சாமரம் முதலான ராஜ உபசாரங்களும் நாள்தோறும் நடத்தி பல வகையான பிரதட்சண நமஸ்காரங்களை செய்ய வேண்டும்.
ஸ்மரித்தவுடன் தேவி பிரசன்னமாவாள். தாய்க்கு பிள்ளைகளிடம் இயற்கையாகவே அன்பு இருப்பது போலவே லோக அன்னையான தேவிக்கும் தம் பக்தர்களிடம் இயல்பாகவே கருணை உண்டு. இதற்கு பக்தி பூர்வமான ஒரு புராண கதையை கூறுகிறேன் கேளும்னு இதற்கு உதாரணமாக ஒரு கதையை சொல்கிறார். பொதிய மலையுடைய ஒரு புறத்திலே சக்கரவாக பட்சின்னு ஒரு பட்சி இருந்தது. அது ஒரு சமயம் பறந்து கொண்டே பலவிதமான நாடுகளை எல்லாம் சுற்றி கொண்டு வந்தது. அதனது பூர்வ புண்ணிய வசத்தினாலே முக்தித்தலமான காசி கஷேத்திரத்தை அடைந்து அங்கே ஜெகன்மாதாவான அன்னபூரணியுடைய ஸ்தானத்திலே தங்கியது. அதன் பிறகு அந்த இடத்தை விட்டு நீங்காத அந்த சக்கரவாக பறவை நாள்தோறும் தேவியை சுற்றி பிரதட்சணமாக பறந்து கொண்டே இருந்தது. அதனுடைய கால முடிவிலே அது ஸ்வர்க்கத்தை அடைந்து அங்கு தேவ வடிவோடு ரெண்டு கற்ப காலங்கள் வரை பலவிதமான போகங்களை எல்லாம் அனுபவித்து உன்னதமான ஒரு நல்ல க்ஷத்ரிய குலத்திலே பூர்வ ஞானத்தோடு பிறந்தது. அவ்வாறு பிறந்ததும் பிரகத்ரதன் என்ற பெயரும் புகழும் பெற்று சத்தியசீலனாகவும் ஜிஜேந்திரனாகவும் முக்காலமும் அறிந்தவனாகவும் அஷ்டாங்க யோகத்திலே ஆர்வம் மிகுந்தவனாகவும் விளங்கி வந்தான். இந்த உலகில் அவன் பூர்வ ஜென்ம உணர்ச்சி உள்ளவனாக இருக்கிறான் என்பதை கேள்வியுற்ற பல முனிவர்கள் அவனை காண செல்லுகிறார்கள். அரசன் பிரகத்ரதன் அவர்களை வரவேற்று நன்கு உபசரித்தான். அப்போது அம்முனிவர்கள் அவனை நோக்கி, வேந்தே, உமக்கு பூர்வ ஜென்ம உணர்ச்சியும் திரிகால ஞானமும் உமக்கு எந்த புண்ணிய வசத்தினாலே கிடைத்தது அப்படின்னு கேட்கிறார்கள். அப்பதான் அவன் சொல்றான், நான் முற்பிறவியிலே இழிந்த உடலுள்ள ஒரு சக்கரவாக பறவையாகத்தான் இருந்தேன். புண்ணிய வாசத்தால் ஞானம் இல்லாமலேயே காசித்தலத்திலே அன்னபூரணியை பிரதட்சணம் செய்து வந்தேன். அதனால் ஸ்வர்க்கத்தை அடைந்து அங்கு பற்பல போகங்களையும் இரண்டு கற்ப காலங்கள் வரை அனுபவித்தேன். பிறகு இந்த பூ உலகத்திற்கு வந்து இந்த மனித உடலை பெற்று திரிகால ஞானம் உள்ளவனாக இருக்கிறேன். ஜெகதம்பிகையுடைய பாதஸ்மரணையின் பலத்தை யார் அறிவார்? இதை நினைத்தாலே எனக்கு பக்தி பரவசத்திலே ஆனந்த கண்ணீர் பொழிகின்றது. சக்தி உபாசனையே நித்தியமானது என்று வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பராசக்தியுடைய திருவடிகளே நிரந்தரமாக சேவிக்கத்தக்கவை அப்படின்னு சொல்றான். அதை கேட்டதும் முனிவர்கள் மலர்ந்த மனத்தோடு திரும்பி செல்லுகிறார்கள். தேவி பூஜையுடைய பலனை யாரால தான் அளவிட்டு சொல்ல முடியும்? யாரால தான் கேட்க முடியும்? ஆனால் யாருக்கு ஜென்ம சாபல்யம் உண்டோ அவர்களுக்குத்தான் தேவி இடத்தில் அம்பாளிடத்திலே பக்தியும் ஸ்ரத்தையும் உண்டாகுமே தவிர மற்றவர்களுக்கு தேவியிடத்தில் ஸ்ரத்தை உண்டாவதில்லை அப்படின்னு நாராயணரே சொல்கிறார். அதனால் அம்பாளை பற்றி சிந்திக்கிறதுக்கும் அவளோட பெருமைகளை தெரிந்து கொள்வதற்கும் அவளுக்கு நாம் பக்தனாக இருப்பதற்கும் அவளது பெருமைகளை கேட்பதற்கும் நாமங்களை சொல்லுவதற்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்வதற்கும் எல்லாத்துக்குமே அவளுடைய அனுகிரகம் தேவை. யாருக்கு ஜென்ம சாபல்யம் உண்டோ அவங்க தான் அறிவார்கள்னு நாராயணரே சொல்கிறார். அப்பேற்பட்ட அம்பாளுடைய பெருமைகளை எல்லாம் நாம் அறிந்து கொள்ளுகிறோம் அப்படின்னா அவளுடைய அனுகிரகம் நமக்கு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நமக்கும் ஜென்ம சாபல்யம் உண்டாகும்னு அர்த்தம். அதனால தான் நாமெல்லாம் தேவியுடைய பக்தர்களாக இருக்கிறோம். அந்த தேவியுடைய அனுகிரகம் நம் அனைவருக்கும் கிட்ட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ, யாருக்கு என்னென்ன பலன்களில் விருப்பம் இருக்கிறதோ, கோரிக்கை இருக்கிறதோ, அவர்களெல்லாம் இந்த அபிஷேக பூஜைகளை எல்லாம் அம்பாளுக்கு முடிந்த அளவிலே இயன்ற அளவிலே செய்து பலன்களை பெற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஆனாலும் ஒரு கருத்து, பலன்களை உத்தேசித்து நாம் அம்பாளுக்கு பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அவசியமே நமக்கு கிடையாது. அம்பாளுக்கு அன்போடு பக்தியோடு நம்மால் என்ன முடியுதோ இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களை சமர்ப்பித்தால் கேட்ட பலனை விட கேட்காத நற்பலன்களையும் கோடி கோடியாக அவள் உள்ள மகிழ்ந்துட்டு அவளே கொடுத்துருவா. அதனால் கேட்டு தான் பெறணுங்கிற அவசியம் நம்ம அம்மாவிடத்தில் நமக்கு தேவையில்லை. அவளே நமக்கு அனுகிரகம் செய்வாள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. ஜெய ஜெய காமாட்சி. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.